ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் O L S சார்பாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஏழாவது இறைவசனம். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதினால் தாங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தின் சொன்னது போல பிறர் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் நாம் அலங்காரமான ஜெபத்தை செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு ஜெபக்கூடத்தில் வயதான முதியவர் ஒருவர் இருந்தார். ஜெபம் செய்ய சொன்னால் அவர்தான் முதலில் ஜெப குறிப்புகளை ஜெபிப்பார். அவரது நீண்ட ஜெபத்தை அனைவரும் அனுபவிப்பார்கள். ஜெபத்தில் இப்படி அலங்காரமான ஜெபம் செய்யும் இந்த மனிதனின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் கேலி பேச்சுக்கள் பேசுவதும் புரணி பேசுவதும் சிறந்து விளங்குகிறார். அலங்காரமான ஜெபம் அலங்கோலமான வாழ்க்கை அழகாக்குமா? மத்தேயு ஆறு ஆறில் சொன்னதுபடி, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார் என்கிறார். தேவையில்லாத பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு தேவனோடு இணைந்து வாழ வேண்டும். அவரது கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஜெபம் செய்யும்போது நாம் தேவனோடு இடைப்படுகிறோமா என்று பார்க்க வேண்டும். தேவனோடு உறவாடும் போது அவரை மையப்படுத்துகிறோமா அல்லது நம் பிரச்சனைகளையும் மக்களையும் மையப்படுத்துகிறோமா என்று சிந்திக்க வேண்டும். நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று பார்ப்போம். முதலில் நாம் நம்மளை ஆயத்தப்படுத்துவோம். பிறந்து பிறகு முழங்கால் படியிட்டு அப்பா பிதாவே என்று உரிமையோடு அழைப்போம். பின்பு ஸ்தோத்திர பலி ஏறெடுத்து நம் பாவங்களையெல்லாம் ம மன்னிப்பை கேட்டு நம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து நமக்கு செய்த காரியங்கள் அனைத்திற்கும் நன்றி சொல்லி நாம் ஜெபம் செய்ய வேண்டும். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாளை தந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த வசனத்தோடு கூட எங்களோடு கூட நீர் பேசிக்கொண்டிருக்கிறதே, அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாம் ஆண்டவரே, எங்களுடைய ஜெபங்கள் அலங்கார ஜ அலங்காரமான ஜெபமாக இல்லாமல், ஆமாண்டவரே அப்பா, அர்த்தமுள்ள ஜெபமாக இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்க. ஆமாண்டவரே, நாங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உம்முடைய நாம மகிமைக்காக எங்களை எடுத்து பயன்படுத்தும் சுவாமி. நாங்கள் செய் நாங்கள் வேண்டுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் உம்முடைய பரிசுத்த வார்த்தைகளாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆமாண்டவரே, உம்மாலன்றி எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. வாழ்வு தரும் வார்த்தைகள் எல்லாம் உம்மிடம்தானே இருக்கின்றன. அதற்காய் உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, நீர் எங்களை எடுத்து பயன்படுத்தும். ஒவ்வொரு நிமிடமும் உம் சமூகத்தில் வாழ கிருபை செய்யும். உம்முடைய அன்பினால் எங்களை நிரப்பும். ஒவ்வொரு நிமிடமும் பிறருக்காக ஜெபம் செய்ய எங்களை நீர் பயன்படுத்தும் சுவாமி. நீர் அப்படி செய்துவிட்ட கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெபங்களெல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் ஆண்டவரை நோக்கி வாழும் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். Praise the Lord.